அனைவருக்கும் வணக்கம். Thinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் செப்டம்பர் பதினெட்டாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. செப்டம்பர் பதினெட்டுல என்ன அப்படின்னா உலக நீர் கண்காணிப்பு நாளாக கொண்டாடப்படுகிறதுங்க. உலக நீர் கண்காணிப்பு நாள் என்று சொல்லும்போது நாம் உள்ளூர் நீர்நிலைகளில் இருக்கக்கூடிய நீரினுடைய அமிலத்தன்மை, காரத்தன்மை ஆகியவற்றையெல்லாம் பரிசோதித்து நீரினுடைய முக்கியத்துவத்தை மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த உலக நீர் கண்காணிப்பு நாள் கொண்டாடப்படுகிறது. நீரின்றி அமையாது உலகு என்று சொல்வார்கள். என்னுடைய நம்முடைய பூமியுடைய பெரும் பகுதி வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒரு சதவீதம் வந்து நீரால் சூழப்பட்டதுங்க. அதே மாதிரி நம்முடைய மனித உடலும் நீரால் சூழப்பட்டது. மனிதருக்கு மட்டுமல்ல, விலங்கினங்களுக்கும் நீரின்றி அமையாது இந்த உலகம் என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. நம்முடைய தினசரி அன்றாட தேவைகளுக்கு, குளிப்பதற்கு, துவைப்பதற்கு, பாத்திரங்கள் கழுவுவதற்கு என்ற அன்றாட தேவைகளுக்கு நமக்கு நீர் ஒரு அத்தியாவசிய தேவைங்க. ஆனால் இன்றைய நம்முடைய நீர்நிலைகள் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக நம்முடைய நீர்நிலைகள் எப்படி இருந்தது, இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீர்நிலைகள் எப்படி இருக்கிறது என்பதை பற்றிய ஒரு புரிதல் இன்றைய மக்களுக்கு ஏற்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த உலக நீர்நிலை கண்காணிப்பு நாள் இந்த செப்டம்பர் பதினெட்டாம் நாள் அனுசரிக்கப்படுகிறதுங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த செப்டம்பர் பதினெட்டுல என்ன அப்படின்னா திவான் பகதூர் இரட்டைமலை சீனிவாசன் அவர்களுடைய நினைவு தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் பதினெட்டாம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. ஆதி திராவிட மக்களுக்காக பல்வேறு குரல்களை சட்டசபையில் எழுப்பியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை சென்னை மாகாணத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினராக அப்போது அவர் பணியாற்றினார். இவர் எம் சி ராஜா அவர்களுடன் இணைந்து ஆதி திராவிட மக்களுக்காக பல கட்ட போராட்டங்களை அவர் முன்னெடுத்தார். பறையர் பள்ளர் என்ற பெயருக்கு பதிலாக ஆதி திராவிடர் என்றுதான் அழைக்க வேண்டும் என்று அப்போது தீர்மானத்தையும் அவர் கொண்டு வந்தார்கள். எம் சி ராஜா அவர்களின் மூலமாக அந்த தீர்மானத்தை நிறைவேற்றுவதற்கு முழு ஒத்துழைப்பு அளித்தார். அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்காகவும் சமூக பங்களிப்பிற்காகவும் பல கட்ட போராட்டங்களை நடத்தினார். அவர் அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய சுப்புராயன் அவர்கள் வந்து அப்போ ஒரு சென்னை மாகாணத்தினுடைய உறுப்பினராக இருந்தாருங்க. அவர் வந்து ஒரு ஆலய நுழைவு போராட்டம், அதாவது இந்துக்கள் கோயில்கள் கோயில்களில் வந்து ஆதி திராவிடர்களை வந்து அனுமதிப்பது இல்லை என்ற ஒரு பிரச்சனை அந்த காலத்தில் இருந்தது. அப்போது அதற்காக பல கட்ட நடவடிக்கைகளை எடுத்தவர் யார் என்று சொன்னால் நம்ம திவான் பகதூர் இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள். ஆனால் அதற்கு அப்போது ஒப்புதல் அளிக்கப்படாவிட்டாலும் பிற்காலத்தில் அதற்கான அனைத்து செயல்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டு வெற்றி காணப்பட்டது என்பதுதான் ஒரு குறிப்பிடத்தக்க வேண்டிய ஒரு செய்திங்க. இவருடைய இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக மதுக்கடைகளை ஒழிக்க வேண்டும் என்பது அந்த காலத்திலேயே வந்து சட்டத்தை வந்து கொண்டு வரணும், இயற்ற வேண்டும் என்று வலியுறுத்தினாருங்க. அதற்கு வந்து அப்போது ஒப்புதல் கிடைக்காவிட்டாலும் விடுமுறை தினத்திலாவது நீங்கள் மதுக்கடைகளை மூட வேண்டும், மக்களினுடைய வாழ்வாதாரத்தை வந்து இது ரொம்ப பாதிக்கிறது என்பதை சட்டமன்றத்தில் அவர் அப்போது வந்து உரையாற்றினாருங்க. இப்படி பல கட்ட போராட்டங்களை நடத்தியவர் தான் ஆதிதிராவிட மக்களுக்காகவே ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாட்டை சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் நடத்தியவர் தான் திவான் பகதூர் இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள். அவருடைய நினைவு தினம் இந்த செப்டம்பர் பதினெட்டாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.